Hello everybody, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு சண்டே வேற, ஐபிஎல் சீசன் வேற ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வெளியே வெயில் வேற பொளக்குது. ஆனா ஐபிஎல் பிளஸ் சம்மர் தான் எப்பவுமே ஒரு வைப்ல. ஓகே, இன்னைக்கு எதை பத்தி பேசலாம் அப்படின்னா memories பத்தி பேசலாம் அப்படின்னு தோணுச்சு. இந்த memories அப்படின்னு சொன்னா ஞாபகங்கள். இது எதை நம்ம அதிக அதிகமா ஷேர் பண்ணணும்னு நினைப்போம் அப்படின்னா, மோஸ்ட்லி அது வந்து சின்ன வயசுல நடந்த விஷயங்களா தான் இருக்கும். சின்ன வயசுல நம்ம என்ன பண்ணோம், எப்படி விளாண்டோம், என்னென்ன வேலையெல்லாம் பார்த்தோம், இதெல்லாம் நமக்கு ஷேர் பண்றதுக்கு தான் ரொம்ப ஆசையா இருக்கும். நான் இந்த திருட்டுத்தனமா மாங்காய் அடிச்சு சாப்பிட்டது, இந்த புளியங்காய் பறிச்சு சாப்பிட்டது, சைக்கிள் மொத முதல்ல ஓட்ட கத்துக்கிட்டது, இந்த பாதாம் மரத்துல இருந்து பாதாம் எடுத்து அதை உடையாம எடுத்து சாப்பிட்றதெல்லாம் அது ஒரு ஆர்ட். அதெல்லாம் பண்ணது, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்மள யாராவது அப்ரிஷியேட் பண்ணது, ஏதாவது வாங்கி எதுலையாவது நம்ம ஸ்போர்ட்ஸ்ல ஏதாவது ஜெயிச்சு வாங்கியிருப்போம். டிஃபன் பாக்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க, ஆனா நமக்கு அதுவே பெருமையா இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒருத்தவங்களுக்கும் மோஸ்ட்லி நம்ம எதை பத்தி பேச ட்ரை பண்ணுவோம், இல்லை ஞாபகப்படுத்திக்க ஆசைப்படுவோம்னா சின்ன வயசுல நடந்த விஷயங்களை பத்தி தான். அது சொல்றதுக்கும் அது யோசிச்சு பார்க்கறதுக்கும் எப்பவுமே நமக்கு சலிக்கவே சலிக்காது. இன்னொன்னு என்னன்னா, தாத்தா பாட்டி கூட இருந்து அந்த அந்த மொமெண்ட்ஸ். தாத்தா பாட்டி அப்படின்னு சொன்னாலே அது ஒரு கம்ஃபர்ட்டுங்க. அது வந்து வார்த்தைகள்ல சொல்லவே முடியாது. அவங்க கூட இருக்கும்போது ஒரு ஒரு இதமா இருக்கும். அவங்க கூட இருக்கிற அந்த வார்ம்த் அது வந்து வேற. அது அம்மா அப்பா கூட இருக்கிறதுன்றது வேற, தாத்தா பாட்டி கூட இருக்கிறதுங்கிறது வேற. அவங்களுக்கு வந்து நம்ம ரொம்ப செல்லம். நம்ம என்ன செஞ்சாலும் அவங்களுக்கு வந்து அது அது சின்ன பிள்ளை தானே அப்படின்ற மாதிரி அவங்க ரொம்ப செல்லம் கொடுப்பாங்க. அதுல ஒரு கம்ஃபர்ட் இருக்கும். அவங்க கூடவே இருக்கிறதுல ஒரு ஒரு சந்தோஷம் இருக்கும். அவங்க கூட இருந்து நம்ம விளாண்டது, அவங்க கூட சேர்ந்து செஞ்ச விஷயங்கள்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கணும்னு ஆசைப்படுவோம் அடிக்கடி. அதை பத்தி ஷேர் பண்ணிக்கவும் நமக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம அடிக்கடி யோசிச்சு பார்த்து ஆசைப்படணும்னு நினைக்கிற விஷயம். நம்ம யோசிக்கவே கூடாதுன்னு நினைக்கிற சில விஷயங்கள் இருக்கு. ஆனா அதுவும் நம்ம மெமரிஸ்ல தான் இருக்கு. நம்ம யோசிச்சே பார்க்க கூடாதுன்னு நினைக்கிற சில மொமெண்ட்ஸ் தான் ஈஸியா நம்ம ஞாபகத்துக்கும் வரும். அது அது ஞாபகப்படுத்துறதுக்கு வந்து ஒரு செகண்ட் கூட, செகண்டை விட இன்னும் ஷார்ட்டர் டியூரேஷன்லேயே அது ட்ரிகர் ஆயிரும். அது நமக்கு நம்ம கேட்குற மியூசிக்காக இருக்கலாம், அதில் வர ஏதாவது ஒரு வார்த்தையாக இருக்கலாம், நம்ம படிக்கிற புக்ல இருந்து ஏதாவது ஒரு வார்த்தையாக இருக்கலாம், ஜஸ்ட் ஏதாவது ஒரு பொருளா இருக்கலாம், ஏதாவது ஒரு இடமா இருக்கலாம். நம்ம அதை கடந்து போவோம். அந்த இடத்த தாண்டி போற மாதிரி ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். நம்ம அங்க அந்த இடத்த பார்க்கக்கூடாது, அந்த இடத்துக்கு போனா இதெல்லாம் ஞாபகம் வரும்னே அங்க அந்த ரூட்டையே நம்ம அவாய்ட் பண்ணிட்டு போற மாதிரிலாம் கூட இருந்திருப்போம். ஸோ இதெல்லாம் நினச்சி நம்ம ஒரு மாதிரி அதையும் மீறி சில நேரம் நமக்கு அந்த ஞாபகத்துக்கு வந்துடும். அப்படி வரும்போது ஒண்ணு நம்ம நம்மளையே திட்டிப்போம், இல்லைன்னா அந்த கசப்பான மெமரிஸ்க்கு காரணமா இருந்தவங்கள நம்ம திட்டுவோம். இது ரெண்டுமே ஒண்ணு நம்மளை வந்து அஃபெக்ட் பண்ணும், நம்ம எண்ணங்களுக்கு சக்தி இருக்கு, அதனால அது சம்மந்தப்பட்டவங்களும் அஃபெக்ட் ஆகலாம், ஏதாவது ஒண்ணு நடக்கும். ஆனா அதனாலலாம் நமக்கு எதுவுமே கிடைக்க போறது இல்லைங்க. இது நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணுன்றதுதான் யோசிக்கணும். எனக்கு புரிஞ்சதை நான் சொல்றேன், உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதுன்னு நீங்களும் கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு என்ன புரியுது அப்படின்னா, நிறைய பேர்கிட்ட நம்ம ஷேர் பண்ணிக்கணும்னு நினைப்போம். நிறைய பேருன்றதை விட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணிக்கணும். நிறைய பேர்கிட்ட சொன்னா சோகம் குறையும்னு சொல்லுவாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம அதை மற்றவங்க கிட்ட சொல்றோமோ அவ்வளோக்குள்ள நம்ம மனசுல இருக்கிற பாரம் குறையும்னு சொல்லுவாங்க. ஆனா இப்போ சிலருக்கு வந்து ரொம்ப க்ளோசர் சர்க்கிளோட தான் பேசவே செய்வாங்க. அந்த மாதிரி இருக்கிறப்போ ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணிப்போம். மோஸ்டா கேட்குற வார்த்தை என்னவா இருக்கும், அவங்க அவங்க கொடுக்குற அட்வைஸ் என்னவா இருக்கும், அந்த ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட இருந்து சம்மந்தப்பட்ட அந்த நம்ம யார்கிட்ட ஷேர் பண்றோமோ அவங்க கிட்ட இருந்து வர அட்வைஸ் என்னவா இருக்கும் அப்படின்னா, அதை மறந்துடு, அதை கடந்த அதை நமக்கு வந்த கெட்ட கனவா நினைச்சு மறந்துடு, மூவ் ஆன் ஆயிடு, மூவ் ஆன் ஆயிடு. இதுதான் வந்து நம்ம அடிக்கடி கேட்போம். அது எப்படிங்க மூவ் ஆன் ஆகுறது, இல்ல அது எப்படி மறக்கிறது முதல்ல, அது ரொம்ப அந்த மறந்துடுறது, அந்த கெட்ட கனவா நினைச்சு மறந்துடுறது அப்படின்னு சொல்றதெல்லாம் எனக்கு வந்து ரொம்ப சில்லியா தெரியும். அதை எப்படிங்க மறக்க முடியும்? வாய்ப்பே இல்லை. இப்போ நமக்கு சின்ன வயசுல வந்து பனிஷ்மெண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. நமக்கு அது வலிச்சாதான், நம்ம அந்த பனிஷ்மெண்ட் செய்யும் போது நமக்கு வலிக்கும். வலிச்சாதான் நம்ம வந்து அதை செய்யக்கூடாதுன்னு ஞாபகத்துல வச்சுப்போம் அப்படிங்கிறதுக்காக தான் பனிஷ்மெண்ட்ஸ் நம்ம கொடுப்பாங்க. அதனால நம்ம அதை எப்பவுமே செய்யக்கூடாதுன்னு ஞாபகத்துல வச்சுக்கிட்டே இருப்போம். இந்த வலி நமக்கு எப்பவுமே ஞாபகத்துல இருக்கும். அதனால அது மாதிரி நமக்கு வலிகளை கொடுத்த அந்த ஞாபகங்களை நம்மளால எப்படி யோசிக்காமயோ இல்ல அதை பத்தி அதை மறந்துட்டோ இல்ல அதை யோசிக்காம மூவ் ஆன் ஆகியோ நம்மளால போக முடியும்? வாய்ப்பே இல்லைல்ல. அது நம்ம மைண்ட்ல இருந்துட்டு தான் இருக்கும். அதை வந்து அழிக்கிறதெல்லாம் வாய்ப்பே இல்லை.
சம்டைம்ஸ் நம்ம ஃபேண்டசியா யோசிக்கலாம். இந்த மாதிரி எனக்கு என் லைஃப்ல நடந்த இந்த பர்டிகுலர் போர்ஷனை மட்டும் நான் கட் பண்ணி தூக்கி போட்டுருணும் அப்படின்லாம் நம்ம யோசிச்சிருப்போம். இந்த டைம் ட்ராவல்லாம் பண்ணி போய் எனக்கு எனக்கு நடந்த இந்த இந்த பர்டிகுலர் போர்ஷனை மட்டும் நான் கட் பண்ணி தூக்கி போட்டுறணும் எடிட் பண்ணி அப்படின்லாம் நம்ம நினைச்சிருப்போம். என்ன கேட்டா இப்ப நம்ம அதனாலதான் நல்லா இருக்கும். அந்த அனுபவங்கள் வழியாதான் நம்ம வந்து கத்துக்கிட்டு இப்போ ஓரளவு ஸ்டேபிளா இருக்கோம். நல்லது கெட்டது எல்லாமே பார்ட் ஆஃப் லைஃப் தானே. எல்லாத்தையும் வச்சுதானே நம்ம ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிறோம். ஸோ நம்ம அந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸை நம்ம தூக்கி போட்டோம், இந்த பாஸ்டான அந்த நெகட்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம தூக்கி போட்டோம்னா இப்ப இருக்கிற நம்ம நம்மளாவே இருக்க மாட்டோம். வேற யாரோ ஒரு பர்சனாலிட்டியோட, வேற யாரோ ஒருத்தரோட பர்சனாலிட்டியோட கூட நம்ம இருக்கலாம். அது நமக்கு பிடிக்காமலும் போகலாம். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்மளால அதை அப்படியே தூக்கி போட்டுற முடியாது. அதை மறக்கிறதும் வந்து இம்பாசிபிள். அது ஒரு ப்ராக்டிக்கலாக பாசிபிளா இல்லாத விஷயம் தான் என்னை பொறுத்த வரைக்கும். அது என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஞாபகம் வருதா பரவாயில்ல மைண்ட்ல ஓடட்டும் அப்படின்னு சொல்லி ஓட விட்டுருங்க. அதை கொஞ்சம் நல்லா கவனிச்சு பாருங்க. கவனிச்சு பார்த்தா உங்களுக்கே புரியும் அது முடிஞ்சு போனது அப்படின்னு. முடிஞ்சு போனதை நம்ம விட்டுட்டு எப்படி இருக்கிறது, அதை யோசிக்காம எப்படி இருக்கிறது அப்படின்னா, அதை எப்படி டைவர்ட் பண்ணணும்னா, அதை டைவர்ட் பண்றதுக்கு மெயினான விஷயமே, அது டைவர்ட் பண்ணக்கூடிய ஒரே விஷயமே ப்ரெசன்ட்னு தான் நான் சொல்லுவேன். நம்ம நிகழ்காலத்துல நம்மளுடைய கவனத்தை திசை திருப்பணும். நம்ம நிகழ்காலங்கிறது நமக்கு கிடைச்ச பொக்கிஷம். நம்ம அதை வந்து கிராஃப்ட் பண்ணலாம், நமக்கு பிடிச்ச மாதிரி நம்மளால வடிவமைக்க முடியும். அந்த கண்ட்ரோல் நமக்கு இருக்கு. நம்ம இப்ப சஃபரே ஆயிட்டு இருந்தாலும் அடுத்தது நம்ம போறதுக்கான கண்ட்ரோல் இப்ப இருக்கிற இந்த மொமெண்ட் தான் டிசைட் பண்ணும். இப்ப நடந்துகிட்டு இருக்கிற இந்த டைம் தான் டிசைட் பண்ணும். இப்ப நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோன்றது தான் அடுத்து நடக்க போறதை டிசைட் பண்ண போகுது. இவ்வளோ பெரிய பவர் அண்ட் கண்ட்ரோல் நம்மகிட்ட இருக்கும்போது நம்ம எதுக்கு முடிஞ்சதுன்னு நினைச்சு நம்ம வருத்தப்படணும்? முடிஞ்சு என்னமோ நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம், இல்லை வேற யாராவது தப்பு பண்ணிட்டோம், okay let it be, let's get clear. இதுல நம்ம தெளிவா இருப்போம், இனிமே இதை செய்யக்கூடாது, அவ்வளவுதான். இது ஒரு அனுபவம். இதை நம்ம மறந்துட்டுலாம் வந்து மறந்துட்டு திருப்பியும் வந்து போய் யார்ட்டையாவது அடிபட்டுட்டுலாம் உட்கார்ந்து இருக்க முடியாது. அந்த அனுபவத்தை அப்படியே வச்சுக்கணும். அது வந்ததுன்னா ஓகே, இது செய்யக்கூடாதுன்னு எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கு, அதனால நான் இதுக்கப்புறம் அது ஞாபகத்துக்கு வந்துச்சுன்னா அது ஏதோ எனக்கு வந்து ஒரு கதையில ஒரு புக்ல படிக்கிற கதை மாதிரி நினைச்சுக்கிட்டு நான் இதெல்லாம் கிராஸ் பண்ணி வந்திருக்கேன், எனக்கு இந்த அனுபவம் இதை சொல்லி கொடுத்துருக்கு, இதனால இதை நான் செய்யாம இருப்பேன் அப்படின்னு நம்ம வந்து ஒரு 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 நாலேஜா எடுத்துட்டு போக ட்ரை பண்ணலாம். இப்படி பார்க்கும்போது நமக்கு வந்து எண்ட் டு எண்ட் அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு ஒரு ஐடியா கிடைக்குதா? அது வரும் தான். முதல்ல அதை அக்செப்ட் பண்ணிட்டோம். அடுத்து அதை எப்படி டைவர்ட் பண்ணணுன்றது தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ டைவர்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்தாலும் நமக்கு பிரச்சனை கிடையாது. ஸோ இனிமேல் வரப்போகுதுன்னு நினச்சி பயப்படவும் போகிறதில்ல. அப்போது ஈஸி தானே. இப்போதான் அது வந்து பெருசாக தெரியும். நமக்கு சின்ன வயசுல நடந்த சில நிறைய விஷயமே நம்ம ஸ்கூலுக்கு போனால் திட்டுவாங்க, ஸ்கூலில் மேம் ஹோம்ஒர்க் முடிக்கலன்னா திட்டுவாங்கன்னு நினச்சி பயந்துட்டு இருந்திருப்போம். இப்போ நம்ம அதெல்லாம் நினச்சி பயப்படவா செய்கிறோம்? அது மாதிரிதான் வந்து நமக்கு போக போக மெச்சூரிட்டி இம்ப்ரூவ் ஆக ஆக நிறைய விஷயம் நமக்கு பெருசாக தெரியாமல் கூட போயிடும். அதனால ரொம்ப போட்டு நம்மளை நம்ம அழுத்திக்காம, நம்மளை நம்மளே ஹர்ட் பண்ணிக்காம, மற்றவங்களையும் போய் ஹர்ட் பண்ணாம, அதுலேருந்து வெளியில வரணும்லாம் ரொம்ப பிடிச்சி சுற்றி இருக்கிறவங்களையும் சரி நம்மளே நம்மளை டார்ச்சர் பண்ணிக்காம, அது வருதா வந்துட்டு போகுது அப்படின்னு ஃப்ரீயாக விட்டுருங்க. அது கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் ப்ரெசண்ட்ல டைவர்ட் ஆகிறதுக்கு, ப்ரெசண்ட்டாக நம்ம கையில் இருக்கிற மொமெண்ட்டை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்ட்டு டைவர்ட் ஆகி அதை எப்படி பெட்டராக பண்ணலாம், இப்போ இருக்கிற மொமெண்ட்டை எப்படி பெட்டராக பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிச்சு மூவ் ஆகும். இதைத்தான் மூவ் ஆன்னு சொல்கிறாங்களா அப்படின்லாம் எனக்கு தெரியல. அது வரும், ஹேண்டில் பண்ணுங்க, ஹேண்டில் பண்ணிட்டு மூவ் ஆன் ஆகுங்க. ஏன்னா அதை மறந்துடக்கூடாது நமக்கு. அது மறந்துட்டோம் அப்படின்னா திருப்பியும் போய் அதே தப்பை செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போ இருக்கிற மொமெண்ட்டை வச்சு அழகழகான மெமரிஸ் எப்படி உருவாக்கலாம்னு நம்ம யோசிப்போம். ஒரு ஹாப்பியான ஒரு ஃப்யூச்சரை நம்ம கிராஃப்ட் பண்ணுறதுக்கான கண்ட்ரோல் நம்ம கிட்ட இப்போ இருக்கு. அது எவ்வளோ அழகா பார்த்து பார்த்து டிசைன் பண்ணலான்றதை யோசிப்போம். அதுக்கு நம்ம டைம் அண்ட் எஃபர்ட்டை போட்டாலே நமக்கு இதெல்லாம் ஞாபகத்துக்கே வராது. ஸோ அதை மறந்துடணுன்றதெல்லாம் வேண்டாம், அதுவும் இருக்கும். That is also part of our life, our identity. So எதுக்கும் ரொம்ப பேனிக் ஆகாம, எதை பற்றியும் யோசிச்சு கவலைப்படாமல், பயப்படாமல், சியர்ஃபுல்லாக ஒரு நல்ல பாசிட்டிவ் ஆட்டிடியூடோட அந்த சுச்சுவேஷன்லேருந்து வெளில வருவோம். ஓகேவா? ஸோ நிம்மதியாக போய் தூங்குங்க. வீக்கெண்ட் முடிஞ்சிச்சு. எனிவேஸ் மறுபடியும் ஒரு வீக்கெண்ட் வரும், அதுக்கு அதை welcome பண்ணுறதுக்கு ரெடி ஆகும். So be cheerful, be happy always. Good night.